Hi மக்களே, நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம தூண்டியோட வந்திருக்கோம், கம்மாய்க்கு வந்திருக்கோம். பாருங்க கம்மாய் லேட் ஆயிடுச்சு லேட் ஆயிடுச்சு. ஏன்னா சப்போஸ் நம்ம மீன் பிடிச்சி போகலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். சாயங்கால நேரத்துல எனக்கு கெண்டெல்லாம் கடிக்கும். நம்ம மீன் பிடிக்க போறோம். வாங்க மீன் பிடிக்கலாம் வாங்க. அவ்வளோதான். நமக்கு வயக்காடு புழு தான் குத்தி போடுறோம். பார்த்தீங்களா இல்லையா? வயக்காட்டு புழு இது வந்துட்டாடா வெளியே. வயக்காடு யாருக்கு இழுத்து போகுது சைஸ் பாருங்க மக்களே, நல்ல சைஸ் ரெண்டுமே. என்ன இல்லை, கடிக்குது மகளே, கடிக்குது கடிக்குது கடிக்குது. யாருங்க சைஸ் கருப்பு கண்ட விட்டுருமா இதை?
டேய் டேய்
போடா, சொல்றாங்க சொல்றாங்க. வீட்டுல போய் கை மாதான் இன்னைக்கு போடு துண்டிய. அங்கே வாருங்க மக்கள், இன்னொன்னு பிடிச்சான். தொலைஞ்சு தொலைஞ்சு விட்டான் விட்டுட்டான், அடிச்சிட்டான் மக்களே. இங்க வாருங்க, வெள்ளட்டியும் கிடக்கு. சவுல் சாட்டு அடிச்சு பிடிச்சான். அது இல்லையா? இதே அப்படிப்பட்ட ப்ரோ பிளேயர்ஸ்லாம் இருக்குன்னு. கடிக்குது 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 மக்களே, கடிச்சிருச்சு மக்களே. இங்கே இருக்கு கிளிரு. பாத்தீங்களா இல்லையா? இன்ன வரைக்கும் கிளிர் கடிக்கவே இல்லை. இப்போ கிளிர் கடிச்சிருக்கு. பாருங்க, கோல்டு கலர்ல இருக்கு. கடிக்குது கடிக்குது மகளே, கடிக்குது மகளே. எடுக்க எடுக்க கடிக்கும். பக்கமாக வந்தாண்டா வீடு பாருங்க. துண்டு எப்படி வச்சிருக்கான் அத்திரா. எவ்வளோ பிரச்சனை கலரா. நீ வாலி நிறைச்சிரும் நினைக்கிறேன். கடிக்குதுடா கடிக்குதுடா. இல்லடா இல்லடா கிளறா. இல்லை அடுத்த கிளறு. அதான் ரெண்டு கிளறு பிடிச்சிருக்கான். கம்மி இழுக்கிறான் இல்லை கடிச்சுக்கிருக்கேன். யாருங்க இழுத்துட்டு போறா. இல்லடா இங்கே இருங்க கிளறு, சரியான கிளறு. யாருங்க கிளறு? வாயை பாருங்க, அண்டா வாய். ஓ my God, யாருங்க மக்களை கிளற.
நல்ல ஒரு கிளிரு. இங்க பாத்தீங்களா இல்லையா சைஸ் சரியான கிளிரு. பாருங்க வாய எப்படி மாட்டிருக்குன்னு. கேட்ஃபிஷ் பூனை மீன். சரிங்க, இவ்வளோ பிடிச்சி வச்சிருக்கோம். மக்களே பாருங்க, கடிச்சிட்டு கடிச்சிட்டா கடிச்சு தூக்கி போடுதேன். பாருங்க சைஸ் சின்னதுதானா? ஆ கழட்டு கழட்டு கழட்டு.
இந்த மாதிரி இதுக்கு நல்லா சதா இருக்கு.
பாருங்க மக்களே சைஸ்.
இருக்கு பேர் அடிச்சு பத்துடா. அவளே போட்டு வாங்குது வாசனை. ஏய் இங்க சாப்பிட மாட்டேன். ஏய்
யாரு மகளே நல்லா கடிக்குது மக்களே. கெண்டை போடுறேன் இல்ல போட்டிருக்கோம், ரெண்டு பேத்துக்குமே கடிக்குது. இல்லடா அந்த அந்த நக்கி போயிருச்சு. இங்க வாருங்க மக்களே சைஸ் குர்ரா. இங்க வாருங்களேன் சைஸ. எத்த அடி எத்த தண்டின்னு தூக்கு மேல. கையில பிடிச்சுக்க மீ, கையில புடி.
ஆயிரத்தி எட்டு வேலை சொல்லுவேனே.
அக்கா மகன் இங்க வாருங்க மக்களே, சரியான சைஸு. கெண்டை சைஸ் பத்தியலா இல்லையா? ஜிலேபி கண்டை கழட்டி போடு. வாருங்க மக்களே செம்ம சைஸு. அடுத்த தூண்டியை போடுவோம். முழு ஊத்திக்கிறான் தேய்ச்சி போடுவோம். ஆ அப்படியே தூண்டி போடு. கடிக்குதுடா கடிக்குதுடா கடிக்குதுடா. இல்லடா இல்லடா. அக்கா இங்க வாருங்க மக்களே, சரியான சைஸ் மக்களே. பாருங்க முரட்டு தெரியலண்ணா.
கைட்டே பிடிக்க முடியல.
ம் யாருங்க சைஸ் அவன் கையில பிடிக்க முடியாம இருக்கு. அப்படி
கேஜிபிக்கு.
பக்கெட்டு மகளே, நம்ம எல்லாம் கம்மாய் மேய்க்கு வந்தோம், தூண்டி போடலாம் வந்தோம், முடிச்சாச்சு எப்படியோ. இங்க பாருங்க, இவ்வளவு மீன் பிடிச்சிருக்கோம். அம்புனு கெண்டை மீன் தான் பாருங்க. ஸோ இப்போதான் நம்ம கம்மாய் மீன் தூண்டி மீன் ஃபர்ஸ்ட் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. அடுத்த video போட்டுட்டே இருப்பேன். அடுத்த video பார்க்கலாம். பாய்.